Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 14 தாவரங்களின் கடத்துதல் மற்றும் விலங்குகளின் சுற்றோட்டம். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய உயர் சிந்தனை வினாக்கள், அதுக்கு உள்ள கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். 10th Roman உயர் சிந்தனை வினாக்கள். இதுக்குள்ள வந்து மொத்தம் 5 கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக மார்க் பண்ண வைப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உலர்ந்த தாவர பொருளை நீரில் வைக்கும்போது உப்பிவிடும். இதற்கான நிகழ்ச்சி என்ன? வரையறை செய்க. இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. இதான் வந்து ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். சரி, பார்த்து எழுதிக்கோங்க. உயிரற்ற தாவர பொருட்கள் நீரில் வைக்கப்படும் போது நீரினை உறிஞ்சி உப்புகின்ற நிகழ்ச்சி உள்ளீர்த்தல் எனப்படும். எடுத்துக்காட்டு, உலர் விதைகள் மற்றும் உலர் திராட்சை நீரை உறிஞ்சி உப்பிவிடும், ஆனால் நீரில் கரையாது. இதான் வந்து ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், இடது வென்ட்ரிக்கிள் சுவரானது மற்ற அறைகளின் சுவர்களை விட தடிமனாக இருப்பது ஏன்? இதுக்குள்ள ஆன்சரும் எழுதிக்கோங்க. இதான் செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதயத்திலிருந்து அதிக விசையுடன் இரத்தத்தை உந்தி செலுத்துவதால் இடது வென்ட்ரிக்கிளின் சுவர்கள் தடித்து காணப்படுகின்றன. இதான் செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், இதய ஒலியை கண்டறிய மருத்துவர்கள் ஸ்டெதஸ்கோப்பை பயன்படுத்துவது ஏன்? இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 208 இருக்குது. பேஜ் நம்பர் 208 எடுத்துக்கோங்க. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், நுரையீரல் தமனி மற்றும் நுரையீரல் சிரை ஆகியவை சாதாரண தமனி மற்றும் சிரை ஆகியவற்றின் பணிகளோடு ஒப்பிடும்போது எவ்வாறு வேறுபடுகின்றன? இதுக்குள்ள ஆன்சர் எழுதிக்கோங்க. இதுதான் வந்து ஃபோர்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நுரையீரல் தமனியை தவிர மற்ற அனைத்து தமனிகளும் ஆக்சிஜன் மிகுந்த இரத்தத்தினை எடுத்து செல்கின்றன. செகண்ட் பாயிண்ட், நுரையீரல் சிரையினை தவிர மற்ற அனைத்து சிரைகளும் ஆக்சிஜன் குறைந்த இரத்தத்தினை எடுத்து செல்கின்றன. நுரையீரல் தமனியை தவிர மற்ற அனைத்து தமனிகளும் ஆக்சிஜன் மிகுந்த இரத்தத்தை எடுத்து செல்கின்றன, இரத்தத்தினை எடுத்து செல்கின்றன. நுரையீரல் சிரையினை தவிர மற்ற அனைத்து சிரைகளும் ஆக்சிஜன் குறைந்த இரத்தத்தினை எடுத்து செல்கின்றன. இதுதான் வந்து ஃபோர்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், நீராவி போக்கு ஒரு தேவையான தீங்கு செயல், விளக்குக. இதுக்குள்ள ஆன்சரும் எழுதிக்கோங்க. இதுதான் வந்து ஃபிஃப்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நீராவி போக்கின் மூலம் நீர் மற்றும் தனிமங்கள் வேரிலிருந்து மற்ற பாகங்களுக்கு கடத்தப்படுகின்றன. ஆனால் அதிகப்படியான நீராவி போக்கு தாவரங்களை உலர செய்வதுடன் இலைகள் வாடி போவதுடன் நீரும் வெளியேறுவதால் நீராவி போக்கு ஒரு தேவையான தீங்கு செயல் ஆகும்.
இதான் வந்து ஃபிஃப்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நீராவி போக்கின் மூலம் நீர் மற்றும் தனிமங்கள் வேரிலிருந்து மற்ற பாகங்களுக்கு கடத்தப்படுகின்றன. ஆனால் அதிகப்படியான நீராவி போக்கு தாவரங்களை உலர செய்வதுடன் இலைகள் வாடி போவதுடன் நீரும் வெளியேறுவதால் நீராவி போக்கு ஒரு தேவையான தீங்கு செயல் ஆகும். இது வந்து ஃபிஃப்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதை எழுதி வச்சுக்கோங்க. இதோட யூனிட் 14 உள்ள உயர் சிந்தனை வினாக்கள், அது கீழே உள்ள 5 கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் வந்து மார்க் பண்ணிட்டோம். இதோட யூனிட் 14 உள்ள எல்லா கொஸ்டின் ஆன்சர் செக்ஷனில் உள்ள கொஸ்டின்ஸ்க்கும் வந்து ஆன்சர்ஸ் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் யூனிட்டில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் வந்து மார்க் பண்ணுவோம். Thank you.